இன்றைக்கி லஞ்சுக்கு அருமையான king fish biryani தான் பண்ணியிருக்கேன். கிங்ஃபிஷ் பிரியாணியும் தயிர் பச்சடியும் பண்ணியிருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். king fish biryani பண்ணுறதுக்கு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் பெப்பர், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஹாஃப் லெமன் ஊற்றிக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் தண்ணி. இப்போ அந்த ஃபிஷ்ஷை நம்ம இந்த மாதிரி மசாலாலாம் தடவி எடுத்து வச்சுக்கலாம். அதெல்லாம் தடவிட்டேன். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரீசரில் வச்சு இதை எடுத்துக்கலாம். இந்த ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்ச ஃபிஷ்ஷை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ மீனை திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ மீதி இருக்கிற மீனையும் போட்டுக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். ஆயில், அப்புறம் இதில் கொஞ்சம் பிரியாணி இலை, கொஞ்சம் பட்டை, ஒரு ஸ்டார், 4 கிராம்பு போட்டுக்கலாம். இப்போது 4 வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இதில் போட்டுக்கலாம். இப்போது இதை கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் இந்த மாதிரி வதங்கிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். 2 பெரிய ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 3 பெரிய தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, இதையும் போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். பிரியாணி மசாலா கடையிலேருந்து வாங்கினது தான், வீட்டில் வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் அதோட லிங்க் கொடுக்குறேன். பிரியாணி மசாலா இல்லை, அதனால நான் கடையில் வாங்கினதை யூஸ் பண்ணிக்கிறேன். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். அதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். எந்த டம்ளரில் அளந்தீங்களோ அதே டம்ளரில் தண்ணி எடுத்துக்குங்க. நான் 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி வச்சு 3 கிளாஸ் அரிசிக்கு 4.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டுப்போ. தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு 20 நிமிஷம் தண்ணியில் 2 தண்ணி கழுகி ஊற வச்ச அரிசி தான். இதை போட்டுக்கிறேன். அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி போட்டு கொதிக்க விடலாம். இப்போ இதில் நம்ம பொரித்து வச்ச மீனை சேர்த்துக்கலாம். இப்போது தம் போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வேக வைக்கலாம். இந்த மாதிரி இது கொஞ்சம் மூழ்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி விட்டுக்குங்க. நல்லா அழுத்த வேண்டாம், மீன் பொடிஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் அதை அந்த இதில் அழுத்தி விட்டுருங்க.
இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வேக வைக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது ஸ்டீம் எல்லாம் அடங்கிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், பிரியாணி இந்த மாதிரி உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.